இந்திய உணவுக் கழக குடோனில் இருந்து ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புடைய நானூற்று ஐம்பது அரிசி மூட்டைகளை லாரியுடன் கடத்திய சம்பவத்தில் அதே நிறுவனத்தில் வேலை செய்து வரும் அலுவலர்கள் மூன்று பேர் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry திருவண்டார்கோவிலில் இந்திய உணவுக் கழக சேமிப்பு குடோன் உள்ளது. இங்கு இருப்பு வைக்கப்பட்டுள்ள அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கடந்த ஒரு வாரமாக அதிகாரிகள் தணிக்கை மேற்கொண்டனர். அப்போது அரிசி மூட்டைகளின் எண்ணிக்கை குறைவது தெரிய வந்தது. இதுகுறித்து இந்திய உணவுக் கழக மண்டல அதிகாரி திருபுவனை போலீசில் புகார் கொடுத்தார். மேற்கு எஸ்பி வம்சிதரெட்டி மேற்பார்வையில் Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector Veerabhadran ஆகியோர் வழக்கு பதிந்து விசாரித்தனர். இதில் திருவண்டார்கோவிலில் இந்திய உணவுக் கழகத்தில் குடோன் மேலாளராக பணியாற்றி வரும் அதே பகுதியை சார்ந்த தேவராஜ் மகன் குணாலன் வயது முப்பத்தி நான்கு, பீகார் மாநிலத்தை சார்ந்த சுனில்குமார் வயது நாற்பத்தி ஒன்று, வில்லியனூர் கோகுல்ராஜ் வயது முப்பத்தி மூன்று, கண்டமங்கலம் லாரி உரிமையாளர் ஜெயசீலன் வயது நாற்பத்தி நான்கு, சின்னபாபு சமுத்திரம் லாரி டிரைவர் மருதுபாண்டி வயது முப்பத்தைந்து ஆகியோர் நானூற்று ஐம்பது அரிசி மூட்டைகளை லாரியுடன் கடத்தி சென்றது தெரிய வந்தது. அவர்கள் ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அரிசி மூட்டைகளை கடத்தி சென்று ஏம்பலத்தில் உள்ள செவன் ஸ்டார் ரைஸ் மில் வளாகத்தில் பதுக்கி வைத்திருப்பதும் தெரிய வந்தது. நானூற்று ஐம்பது அரிசி மூட்டைகளுடன் லாரியை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் டெய்லர் கடையில் வேலை செய்த பெண்ணை கத்தியால் சராமாரியாக குத்திவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் அக்கரை வட்டம் பகுதியை சார்ந்தவர் சத்யா, வயது நாற்பது. இவரது கணவர் பிரிந்து சென்ற நிலையில் மகளுடன் தனிமையில் வசித்து வருகிறார். காரைக்கால் பேருந்து நிலையம் பின்புறம் பக்ரி சாமி பிள்ளை குடியிருப்பு பகுதியில் டெய்லர் கடையில் கடந்த ஏழு ஆண்டுகளாக சத்யா வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அவரிடம் பேசிக் கொண்டிருந்த மர்ம நபர் திடீரென மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து சராமரியாக சத்யாவை தாக்கிவிட்டு தப்பி ஓடிவிட்டார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த சத்யாவை அப்பகுதியிலிருந்த மக்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நகர காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சத்யாவிற்கு தெரிந்த நபரே கத்தியால் குத்தி இருப்பதும், இதில் ஐந்து இடத்திற்கு மேல் கத்தி குத்து காயங்கள் ஏற்பட்டிருப்பதும், தலையில் பலத்த வெட்டு ஏற்பட்டதும் தெரிய வந்துள்ளது. அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சத்யா அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
சிறிய மாநிலமான புதுச்சேரியில் சாலை விபத்தால் ஆண்டிற்கு இருநூறு பேர் பலியாவதாகவும் சாலை விபத்துக்களை குறைக்க போக்குவரத்து விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். puducherry போக்குவரத்து துறை சார்பில் முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு மாதம் நிறைவு விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, தலைமை செயலாளர் டிஜிபி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி நம் உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். சாலையை நன்றாக வைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நிறைய விபத்து சாலைகளில் உள்ள பள்ளத்தால் ஏற்படுகிறது. அதனை மேம்படுத்த வேண்டியது நமது கடமை. வேக தடைகளில் முறையாக வர்ணம் பூசாததால் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்குகின்றனர். puducherry மாநிலம் மிக சிறிய மாநிலம். இதனால் ஐந்து நிமிடத்தில் அனைத்து இடங்களுக்கும் சென்று வரலாம். இதனால் வாகனங்களில் வேகமாக செல்வதை தவிர்க்க வேண்டும். லாரி உள்ளிட்ட பெரிய வாகனங்களை இயக்கும் ஓட்டுநர்கள் நிதானமாக வாகனங்களை இயக்க வேண்டும். சிறிய மாநிலமான புதுச்சேரியில் சாலை விபத்தில் ஆண்டிற்கு இருநூறு பேர் பலியாகுகின்றனர். சாலை விபத்துகளை குறைக்க போக்குவரத்து விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். போக்குவரத்து நெரிசலை குறைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயிரிழப்பு இல்லாமல் வாகனங்களை இயக்க வேண்டும். அதற்கு போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மகாத்மா காந்தியடிகளின் நினைவு தினத்தையொட்டி puducherry கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகள் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மகாத்மா காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி puducherry கடற்கரை சாலையிலுள்ள காந்தியடிகளின் சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், டிஜிபி உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காந்தியடிகளின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டு நாட்டின் விடுதலைக்காக போராடி உயிரிழந்த தியாகிகளுக்கு இரண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் காந்தியடிகளின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வில்லியனூர் கோட்டைமேடு சாலைகளில் தற்காலிக ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியானது வட்டாட்சியர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவின் பேரில் வில்லியனூர் தெற்கு வருவாய் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரோ மேற்பார்வையில் வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் தலைமையில் puducherry பொதுப்பணித்துறை இளைநிலை பொறியாளர் விஜயலட்சுமி மற்றும் உதவி பொறியாளர் கோபி முன்னிலையில் வில்லியனூர் கோட்டைமேடு சந்திப்பு சாலை மற்றும் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகிய பகுதிகளில் சாலையோரம் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பலகைகள், அரசிற்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள மதில் சுவர்கள், கடையின் மேற்கூரைகள் ஆகியவற்றை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு அப்புறப்படுத்தப்பட்டது. இதில் கிராம நிர்வாக அலுவலர்கள் குணா, செந்தில்குமார் மற்றும் வருவாய்த்துறை ஊழியர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் என திரளானோர் உடனிருந்தனர். பெரியாரை நீக்கிவிட்டு இங்கு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றும், அதனால்தான் சீமானும் பெரியார் வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதாகவும் நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் தெரிவித்துள்ளார். தமிழ் திரைப்பட இயக்குநரும் நடிகருமான பார்த்திபன் இன்று puducherry சட்டப்பேரவையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பிற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த பார்த்திபன், தான் புதிதாக இயக்கும் திரைப்படத்தின் படப்பிடிப்பை தொன்னூறு சதவிகிதம் puducherry யில் எடுக்கப் போவதாகவும், இதற்கு அரசின் சில உதவிகளை தேவைப்படுவதால் அமைச்சரை சந்தித்ததாகவும், இந்த படத்தில் puducherry யை சார்ந்த கலைஞர்களை பயன்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த பார்த்திபன், பெரியாரை நீக்கிவிட்டு இங்கு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றும், இதனால்தான் சீமானும் பெரியார் வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார். எதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தேவைப்படும். அதற்காக ஒரு பெரிய மனிதரை இலக்கு வைத்தால்தான் அதற்கு அடுத்த இடத்திற்கு வர முடியும். உதாரணத்திற்கு சிவாஜியாக வர வேண்டும் என்று நினைத்தால் ஜெய்சங்கர் அளவிற்காவது வரலாம் என ஆரம்ப காலங்களில் ரஜினிகாந்த் கூறியது போல எம்ஜிஆரை மனதில் வைத்துக் கொண்டால் அந்த இடத்தை அடையாளம் என்பது அவர்களது, அதாவது விஜயின் எண்ணமாக இருக்கலாம். விஜய் கையில் இருக்கும் சவுக்கை பார்த்தால் எம்ஜிஆர் பயன்படுத்திய அதே சவுக்கு போல்தான் உள்ளதாக கூறினார். மேலும் உலகமே பாராட்டக்கூடிய நடிகர் அஜித்திற்கு இந்த பத்மபூஷன் விருது கிடைத்திருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். ட்ரோன் பேட்டரி வாங்கி ரூபாய் பதினான்கு லட்சம் மோசடி செய்த மர்ம நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry திருமுனை நகரை சார்ந்தவர் லோகேஷ் ராஜ். கல்லூரி படிப்பை முடித்த லோகேஷ் ராஜ் ட்ரோன்களுக்கான பேட்டரி தயாரிக்கும் தொழிலை துவக்கியுள்ளார். இவரை தொடர்பு கொண்ட ஆந்திர மாநிலத்தை சார்ந்த வியாபாரி தனது விவசாய நிலத்திற்கு பயன்படுத்தும் ட்ரோன்களுக்கு பேட்டரி வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதன்படி லோகேஷ் ராஜ் ரூபாய் பதிமூன்று லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் மதிப்புள்ள ட்ரோன் பேட்டரிகளை தயாரித்து ஆந்திராவிற்கு அனுப்பியுள்ளார்.
பேட்டரியை வாங்கிக் கொண்ட நபர் பணம் தராமல் ஏமாற்றி வருகிறார். இது தொடர்பாக லோகேஷ் ராஜ் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். வில்லியனூர் ஒதியம்பட்டை சார்ந்த முகமது ரஃபீக் ஆன்லைன் லிங்க் மூலமாக ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறுக்கு மளிகை சாமான்கள் ஆர்டர் செய்தார். ஆனால் பொருட்கள் அனுப்பப்படாமல் ஏமாந்துள்ளார். வில்லியனூரை சார்ந்த பூவராகவன் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் தங்களின் கம்பெனி குழுக்களில் உங்களுக்கு எல்இடி டிவி, பைக், தங்க நாணயம் விழுந்துள்ளதாகவும் அதற்கு பணம் செலுத்த வேண்டும் என்று கூறி ரூபாய் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பெற்று ஏமாற்றியுள்ளார். உருளையன்பேட்டையை சார்ந்த ராகுல் என்ற வாலிபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்து பகுதி நேர வேலை பார்க்கலாம் என்று கூறியதை நம்பி ரூபாய் இருபத்து மூன்றாயிரத்து ஐநூறு செலுத்தி ஏமாந்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர் கட்டவுட்டுகளை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் சாலையோரங்களில் அனுமதியின்றி பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் மற்றும் கொடி கம்பங்கள் அகற்றுவது தொடர்பாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் puducherry நகராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யும் வகையில் பேனர்கள், கட் அவுட் அகற்றுவது என முடிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக குறிப்பிடப்பட்டுள்ள நாட்களில் அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள், வியாபாரிகள் இந்த நடவடிக்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும். மேலும் கட் அவுட் பேனர்கள், கொடி கம்பங்கள் வைத்துள்ளவர்கள் தாமாக முன்வந்து அகற்றிக் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் இயக்குநரகம் சார்பாக கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற வட்டம் நான்கின் தடகள போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலம் இயக்குநரகம் நான்காம் வட்டம் பள்ளிகளுக்கு இடையான தடகள போட்டியின் தொடக்க விழா கலிதீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நடைபெற்ற தடகள போட்டியின் தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இதில் சுமார் ஐம்பது அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்து ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் இப்போட்டியில் மாணவர்கள் பிரிவில் பத்தொன்பது, பதினேழு, பதினான்கு வயது ஆகிய பிரிவுகளிலும், மாணவிகள் பிரிவில் பத்தொன்பது, பதினேழு, பதினான்கு ஆகிய வயது பிரிவுகளிலும் கலந்து கொண்டனர். இதில் தடகள போட்டி நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு உடற்கல்வி ஆசிரியர் சிவக்குமார் வரவேற்புரையும் தலைமை ஆசிரியர் அறிவழகி முன்னிலையும் வகித்தனர். துணை முதல்வர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். விளையாட்டுத்துறை துணை இயக்குநர் வைத்தியநாதன் வாழ்த்துரை வழங்கினார்.
தமிழ் பட்டதாரி ஆசிரியர் பிரேம்குமார் நெறியாளுகையும் விரிவுரையாளர் முனைவர் ரஷீத் அகமது நன்றி உரையும் ஆற்றினர். உடற்கல்வி விரிவுரையாளர் அமல்ராஜ் சார்லஸ் சேவியர், உடற்கல்வி ஆசிரியர்கள் பாரதி, நந்தினி போட்டியை ஒருங்கிணைத்தனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இப்போட்டியானது தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தில் பூ பழங்கள் விற்பனை செய்வதற்காக முப்பத்தி ஒன்பது கடைகள் அமைக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் புதுப்பொலிவுடன் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தில் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக இந்த பேருந்து நிலைய வளாகத்தில் பூ பழங்களை வியாபாரம் செய்து வந்த பெண்கள் புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் தங்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனை அறிந்த துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பாதுகாப்பான முறையில் சிறு கடைகள் அமைக்க அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி விண்ணப்பித்த ஐம்பத்தி ஒரு பேரில் முப்பத்தி ஒன்பது பேருக்கு கடைகள் தயாராகி வருகின்றன. பேருந்து நிலைய பணிகள் தொன்னூற்று ஐந்து சதவிகிதம் நிறைவடைந்த நிலையில் பிப்ரவரிக்குள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தெரிவித்துள்ளார். தனியார் பள்ளி மாணவர்கள் குறித்த பேச்சுக்கு சபாநாயகர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சபாநாயகர் செல்வம் தனியார் பள்ளிகளில் படித்த மாணவர்களை அவமானப்படுத்தும் விதமாக பேசியுள்ளார். கல்வி சேவையில் நூற்றாண்டை நோக்கி பயணிக்கும் பள்ளிகளை அவமரியாதையாக செய்யும் வகையிலும் பேசியது கண்டிக்கத்தக்கது. இது மாணவர்கள், பெற்றோர்கள், சிறுபான்மையினர் பள்ளிகளிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு துறையில் பணியாற்றும் பல அதிகாரிகள் தனியார் பள்ளியில் படித்தவர்கள்தான். அவர்களையும் சபாநாயகர் சைக்கோ என்று சொல்வாரா என்று கேள்வி எழுப்பினார். குடியரசு தின விழாவில் தனியார் பள்ளிகளுக்கு விருது மற்றும் கேடயம் வழங்கும் அரசையும் சபாநாயகரின் பேச்சு கொச்சைப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். தனது செயல்பாடுகளில் சுப்ரீம் கோர்ட் கூட தலையிட முடியாது என்று கூறும் அளவிற்கு சபாநாயகர் பேச்சு ஆணவமாக உள்ளது என்றும், சபாநாயகர் மருத்துவரிடம் தனது மனநலத்தை பரிசோதிக்க வேண்டும், அவர் பேச்சுக்கு உடனடியாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டங்களை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர்பேட் சாலையில் யோவடிவ வாய்க்கால் மேல் மூடும் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர்பேட் சாலையில் யூ வடிவ வாய்க்கால் மேல் மூடும் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் பனிரெண்டு புள்ளி பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு வாய்க்கால் சீரமைக்க திட்டமிடப்பட்டு puducherry பொதுப்பணித்துறையின் மூலமாக பத்து புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழாவானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, puducherry பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் அருண் ஆனந்த் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ராஜகோபுரத்தின் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ராஜகோபுரத்தின் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் ஆலய நிர்வாகிகள், சேந்தநத்தம் பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடத்தில் தை அமாவாசை முன்னிட்டு அபிராமி பட்டருக்கு நிலவொளி காட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடம் ஆலயத்தில் தை அமாவாசை முன்னிட்டு அபிராமி பட்டருக்கு நிலவொளி காட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை ஒன்பது மணி அளவில் அம்பிகை சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்துள், பழங்கள், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலாபிஷேகமும் நடைபெற்று மாலை ஆறு மணியளவில் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
உழவர்கரை எல்லை மாரியம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அறுசுவையுடன் கூடிய அன்னதானம் வழங்கினார். puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை எல்லையம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் இயக்குநர் இளங்கோவனுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவையுடன் கூடிய அன்னதானத்தை இயக்குநர் இளங்கோவன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.